Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா,
ஆடி மாதம் பிறக்க போகிறது. ஆடி மாதம் பிறந்தாலே எப்போதும் பண்டிகை தான். அதுக்கு விதவிதமாக பாயசம் ஸ்வீட்லாம் பண்ணுவோம். அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பாயசம் ஸ்வீட்டு தான் பார்க்க போகிறோம்.
சக்கரை பொங்கலுக்கு அரை டம்ளர் அரிசி, கால் டம்ளர் பயத்தம்பருப்பு லேசாக வறுத்துட்டு 1க்கு 3 தண்ணி விட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துருக்கேன். இது 2.25 கப்பு வெல்லம். அரிசியும் பருப்பும் சேர்த்து 3/4 டம்ளர், அதுக்கு 3 பங்கு எடுத்துட்டுருக்கேன். அவாவா விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். நான் 3 பங்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இது நல்ல வெல்லம் தான், இதில் குப்பையெல்லாம் கிடையாது. இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரையை விட்டுட்டு பச்சை வெல்லம் வாசனை போக கொதிக்கட்டும். வெல்லம் கரைஞ்சி பச்சை வெல்லம் வாசனை போக கொதிச்சாச்சு. கலர் பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. இந்த மாதிரி டார்க் கலர் வெல்லம் தான் சக்கரை பொங்கலுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மசிச்சு வச்சுருக்கிற அரிசி பருப்பை இதில் சேர்த்துடலாம். இந்த அளவு மசிச்சு வச்சா தான் 3 வெல்லம்லாம் சேர்க்கும்போது ஒன்றில் ஒத்தனமாக தேராமல் இருக்கும், இல்லைன்னா தேறிக்கும். இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வரட்டிக்கலாம். நல்லா ஜோராக வறண்டெடுத்து சூப்பராக நல்லா வறண்டாச்சு. நான் இது வரைக்கும் இதில் ஒரு சொட்டு நெய் கூட விடலை. 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, மேலாக ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாம். நிறைய நெய் விட்டால் மாதிரி இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சக்கரை பொங்கலுக்கு முந்திரி பருப்பு வறுத்து போடுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் நெய் சூடு பண்ணியிருக்கேன். இதில் முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து இதில் சேர்த்துடலாம். நம்ம சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி. இது கோதுமை ரவை. கோதுமை ரவை சக்கரை பொங்கலுக்கு இது சின்ன டம்ளரில் 1 டம்ளர் கோதுமை ரவை எடுத்துட்டுருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு கடாயில் சேர்த்துருக்கேன். லேசாக வெதிப்பிட்டு மணம் வந்தால் போதும், கலர் மாறணுங்கிறதுல வறுப்பட்டாச்சு. இதை இந்த கோதுமை ரவையோடு சேர்த்து 2 தடவை களைஞ்சிட்டு 4 பங்கு தண்ணி விட்டு குக்கரில் வச்சு குழைய வேக விட்டு எடுத்துக்கலாம். ஒரு 4-5 விசில் விட்டுக்கலாம். நல்லா சூப்பராக வந்திருக்கு கோதுமை ரவையும் பயத்தம்பருப்பும். குக்கரில் ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்தேன். இதை கொஞ்சம் கூடி நல்லா மசிச்சுக்கலாம். வெல்லத்தை கரைய விட்டுருக்கேன். 1க்கு 3 பங்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம்லாம் சேர்க்குறது அவாவா இஷ்டம். கொஞ்சம் நல்ல திதிப்பு வேணும்னா 3 பங்கு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இது கரைஞ்சது வடிகட்டிக்கலாம். இப்போ கரைஞ்சதை வடிகட்டிக்கிறேன். இதை திரும்ப விட்டு பச்சை வெல்லம் வாசனை போக நல்லா கொதிக்கட்டும். நல்ல பச்சை வாசனை வெல்லம் வாசனை போக கொதித்து இந்த மாதிரி வெட்டி ஆயாச்சு. இப்போது வேக வச்சு வச்சுருக்கிற இந்த கோதுமை ரவை பயத்தம்பருப்பை இதில் சேர்த்துடலாம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வரட்டி எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. வறண்டுன்னு இருக்குது. இன்னும் கூட நல்லா வரலட்டும். நல்லா வறண்டியாச்சு. ஜோராக வறண்டு எடுத்து பாருங்க. நெய் விடாமல் தான் வரட்டி எடுத்துட்டுருக்கேன். ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்சு பச்சை கற்பூரம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய்யில் முந்திரி பருப்பு சேர்த்து பொன் வறுவலாக வறுத்து இதை இந்த சக்கரை பொங்கலில் சேர்த்தாச்சு. மேலாக நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டால் நிறையவே நெய் விட்டால் மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம அருமையான சக்கரை பொங்கல் ரெடி. கோவில் இந்த பச்சை கற்பூரம் சேர்த்ததுனால கோயில் பிரசாத வாசனையோட ரொம்ப ஜோராக இருக்கும். நிறைய நெய் விட்டால் மாதிரி இருக்கு பாருங்க. மேலாக விட்டது டேஸ்டியாக இருக்கும். யூஎஸ் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். திணை அக்கார வடிசல் பண்ண போகிறேன். இது சின்ன டம்ளருக்கு உணர் திணை எடுத்துன்னு இருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் பயத்தம்பருப்பை கொஞ்சம் இளம் பருப்பாக வறுத்துக்கலாம். வறுப்பட்டாச்சு, கொஞ்சம் கலர் மாதிரி இருக்குது, நல்ல மணம் வருது. இப்போ எடுத்துடுறேன். இந்த திணையை இதில் சேர்த்து பயத்தம்பருப்பையும் சேர்த்து 2 தடவை களைஞ்சி எடுத்துன்னு. இப்போது 1/2 லிட்டர் பாலை குக்கரில் டைரெக்டாக தான் பண்ண போகிறேன். அதில் விட்டுருக்கேன். இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு மீடியம் ஃப்ளேமில் 5-6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். திணையும் பருப்பும் வெந்தாச்சு. இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி கொதிக்க விட்டுக்கிறேன் பால் விட்டு. இது 1/2 லிட்டர் பாலை கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா கொதித்து வத்தின்னு இருக்கு. இதில் இந்த வெந்த திணையையும் பயத்தம்பருப்பு கலவை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்க விடலாம். இன்னும் கூட இது பாலில் வேகட்டும். ஒரேடியாக பாலை விட்டு கொதிக்க விட்டுருந்தோன்னாக்கா குக்கரில் பொங்கி பொங்கி வருது. அதனால் பாதி பாலை முதல்ல விட்டுருக்கேன். இப்போ நல்லா இது மிக்ஸ் ஆகி கொதிக்கட்டும். நல்லா பால் விட்டு ஓராக இந்த மாதிரி குழஞ்சி வெந்தாச்சு. 1க்கு 3 பங்கு வெல்லத்தை இந்த மாதிரி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து கொஞ்சம் கூடி வரட்டிக்கலாம். வெள்ளை பச்சை வாசனை போகணும். அதனால் கொஞ்சம் நல்லாவே கொதிக்கட்டும். நல்லா அக்கார வடிசல் பாருங்க, ஜோராக வத்தி வத்தி வறண்டெடுத்து பச்சை வாசனை எல்லாம் போயாச்சு. இன்னும் ஆற ஆற இது ரொம்பவே இருக்கும். இப்போ இதில் ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக இந்த மாதிரி குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், இது இந்த மாதிரி ஜஸ்ட்டு விரலுக்கு இடையில வச்சு பொடிச்சிட்டு தூவிக்கலாம். மணமாக இருக்கும். அக்கார வடிசலுக்கு பச்சை கற்பூரம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது வரைக்கும் இதில் நெய் விடலை. இப்போது 1 கப்பு நெய் விட்டுக்கிறேன்.
மேலாக விடும்போது நிறைய விட்ட மாதிரி இருக்கும். முதலையே போட்டு கிண்டும் போது அவ்வளோ நெய்யுமே உறிஞ்சிண்டுடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நெய் மேலாகவே இருக்கும் பாருங்க, தெரியறதா? நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுது. நிறைய நெய் விட்ட மாதிரி மேலாக நிற்கிறது பாருங்க. இது ஒரு சின்ன கப்புக்கு ஒரு கப்பு விட்டேன். இது 6 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் இருக்கும். அதாவது அரிசியும் பருப்பும் சேர்த்து எடுத்தோமே, அதில் 3ல் ஒரு பங்கு நெய். டேபிள் ஸ்பூன் நெய் சூடு பண்ணி முந்திரி பருப்பு சேர்த்து, முந்திரி கொஞ்சம் வறுபட்டதும் இதில் கொஞ்சம் திராட்சை சேர்த்து வறுத்து இந்த அக்கார வடிசலில் சேர்த்துடலாம். நம்ம சூப்பரான திணை அக்கார வடிசல் ரெடி. வரகு அரிசி, இந்த வரகு அரிசியில் களி பண்ண போகிறேன். தடவை களைஞ்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். இது ஒரு அழாக்கு வரகு. இதை வெத்து வாணலியில் சேர்த்து செவக்க வறுத்துக்கலாம். யூஸ்வலாக களிக்கு அரிசிலாம் வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி செவந்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சூடு ஆறட்டும். களிக்கு இது 1.5 டேபிள் ஸ்பூன் பருப்பு. இது பாதி வறுப்பட்டதும் இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு பயத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் செவக்க வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் செவந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது சூடு ஆறட்டும். இந்த பருப்பெல்லாம் சூடு ஆறியாச்சு. இதை மிக்சியில் சேர்த்து முதல்ல ஒரு திருப்பு திருப்பிக்கிறேன். ஒன்றும் பாதியமாக பொடிச்சிருக்கேன். இந்த வரகை இதோட சேர்த்து பல்ஸ் மோடில் இந்த மாதிரி ஓட்டி எடுத்தாச்சு. கொஞ்சம் ரவை பதத்தில் கரகரப்பாக பொடிஞ்சிருக்கு. இது குக்கரில் 1க்கு 2.5 பங்கு தண்ணி விட்டுருக்கு. இது கொதிக்கணும். இதோடையே சேர்த்து இந்த அழாக்கில் தான் திணை எடுத்தேன். 1.5 பங்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போது ஒன்று சேர்த்துட்டேன். இது ஹாஃப். நல்லா கொதிக்கட்டும். பச்சை வெள்ளை வாசனை போக கொதிக்கணும். இது நல்ல வெல்லம் தான், இதில் குப்பையெல்லாம் இல்லை. பச்சை வெள்ளை வாசனை போக நல்லா கொதிச்சாச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வரகு பயத்தம்பருப்பு சேர்ந்ததை இதில் இப்படி கொட்டிக்கிறேன். இதை நல்லா இப்படி கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது கட்டி தட்டாது. விட்டாச்சு, கட்டி இல்லாமல். இப்போது ஆன் பண்ணி விட்டுக்கிறேன். இது நல்லா கொதிச்சுன்னு வருது. இந்த சமயத்தில் குக்கரை மூடி போட்டு மூடி
3 விசில் விட்டு
குக்கர் ஸ்டீம் அடங்கியாச்சு. பாருங்க, நம்ம வரகு களி ரெடி ஆகிடுது. நல்லா ஜோராக ஆற ஆற நல்லா உதிர உதிராகிடும். இதில் ஏலக்காய் பொடி 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் இதை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சூடு பண்ணி முந்திரி பருப்பு சேர்த்து இதில் சேர்த்தா நம்ம சூப்பரான ரொம்ப ரொம்பவே ஹெல்த்தியான வரகு அரிசி களி ரெடி ஆகிடுது. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட். இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வியூவர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சீரான்னம் பண்ணலாம்னு சொல்லிட்டு சின்ன டம்ளரில் 3/4 டம்ளர் பச்சரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். இதை 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு உருளியில் அரை டீஸ்பூன் நெய் விட்டு இந்த களைஞ்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கிற அரிசி இதில் சேர்த்து கொஞ்சம் வறுத்துட்டு அரிசி எடுத்த டம்ளர்லேயே 3 டம்ளர் பால் விட்டுக்கிறேன். நல்ல குழைய வேகணும். அந்தந்த அரிசியை பொறுத்து இன்னொரு டம்ளர் பால் கூட விடலாம், பார்த்துட்டு விட்டுக்கலாம். வேகட்டும் நல்லா. ஷீரான்னங்கும்போது முழுக்க முழுக்க பால்லையே தான் இது வேகணும். இப்போ இது முக்கால் தான் வந்திருக்கு. இது பழைய அரிசிங்கிறதுனால இன்னும் ஒரு டம்ளர் பால் கூட விட்டுக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து கலந்து விட்டு நன்னாவே வேக விட்டுக்கலாம். குழஞ்சி வெந்தால் தான் ஜீனி போடும்போது மூச்சுன்னு மூச்சுன்னு நிற்காது, நல்லா கலந்து ஒன்று போல் வறண்டு வரும். இன்னும் கொஞ்சம் கூட நல்லா குழஞ்சி வேகட்டும். நல்லா குழஞ்சி வந்தாச்சு பாருங்க, தெரியறதா? இந்த மாதிரி வேகணும். அப்போ தான் ஜீனி போடும்போது நல்லா சூப்பராக குழஞ்சி ஹல்வா மாதிரி வரும். அரிசி எவ்வளோ எடுத்திருந்தோமோ அதில் 2 பங்கு ஜீனி சேர்த்துக்கலாம். நான் 2.5 பங்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொஞ்சம் வரலாட்டும். ஜீனி சேர்ந்து நல்லா வறண்டுன்னு இருக்கு பாருங்க. நல்ல பச்சை வாசனை எல்லாம் போயாச்சு ஜீனி சேர்த்து. இப்போ இதில் நெய் விட்டுக்கலாம். நெய் விடுறதெல்லாம் உங்கள் விருப்பம் போல் விட்டுக்கலாம். இது பால், ஜீனி, நெய் எதுவுமே அளவு கிடையாது, உங்கள் விருப்பம் போல் விட்டுக்கலாம். அதே மாதிரி பால் நான் வந்து மொத்தமாக இதில் 5 டம்ளர் விட்டுருக்கேன். என்னோடது பழைய அரிசி, குழஞ்சி வேகணும், அதுக்காக விட்டுருக்கேன். புது அரிசின்னா சீக்கிரமே குழஞ்சி வெந்துடும். 3 டம்ளர் பாலே போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். கொஞ்சம் ஏலக்காய் பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஷீரானா ரெடி ஆகிடுது. நீங்கள் விருப்பப்பட்டால் பச்சை கற்பூரம், கிராம்பு எல்லாம் கூட போட்டுக்கலாம், நான் போடலை. இப்போ நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து போடலாம். நெய் சூடானதும் முந்திரி பருப்பு சேர்த்து செவந்ததும் இந்த ஷீரானத்தில் சேர்த்துடலாம். நல்லா மணக்க மணக்க ஷீரான்னம் ரெடி. ரொம்ப ரொம்ப ஜோராக இருக்கும். முழுக்க முழுக்க பால்லையே வேகிறதுனால இந்த டேஸ்ட்டு அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
பாதாம் பால் கேசரிக்கு 15 பாதாம் பருப்பை வெந்நீர் விட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். இந்த மாதிரி தோலை பிசுக்கி எடுத்துட்டு மிக்சியில் சேர்த்து கொஞ்சமாக பால் விட்டு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு பேனில் 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் சூடு பண்ணி இதில் 10-15 கிஸ்மிஸ்ஸு, கொஞ்சம் முந்திரி பருப்பு, 10 பிஸ்தா எல்லாத்தையும் சேர்த்து நல்ல பொன் வறுவலாக வறுத்து இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த நெய்லேயே ஒரு சின்ன கப்பு பாம்பே ரவை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மணம் வர வரைக்கும் வறுக்கணும் இந்த நெய்லேயே. பக்கத்துலேயே ஸ்டவ்வில் 1க்கு 3 பங்கு தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா வறுபட்டதும் சிம் பண்ணிவிட்டு கொதித்த தண்ணி, அரைச்சி வச்ச பாதாம் எல்லாத்தையுமா இதில் சேர்த்து நல்லா கலந்து வேக விடணும். நல்லா வேகணும். ரவை நல்லா குழஞ்சி வந்ததும் இதில் 2 கப்பு ஜீனி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஜீனியும் சேர்ந்து நல்லா வரலணும். இப்போது குங்குமப்பூவை 1/4 டம்ளர் பாலில் ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்து விட்டுக்கிறேன். நெய், பால், ஜீனிலாம் அவங்கவுங்க இஷ்டம் போல் சேர்த்துக்கலாம். கேசரி கெட்டிப்பட்டாச்சு. இப்போ வறுத்து வச்சுருந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இதில் சேர்த்தாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்க. கரண்டியால் எடுத்து இதில் திருப்பி போடும்போது ஒட்டாமல் ஜோராக விழும். கமகமன்னு பாதாமும் இந்த குங்குமப்பூ வாசனையோட சூப்பராக இருக்கும். வரப்போகிற பண்டிகை நாளில் இதை மாதிரிலாம் செஞ்சு பாருங்கோ. இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.